Praise the Lord. ஏசாயா அதிகாரம் 40 இறை வார்த்தை 31. ஆண்டவர் மேல் நம்பிக்கை வைத்திருப்பவர்களோ புதிய ஆற்றல் பெறுவர். கழுகுகள் போல் இறக்கை விரித்து உயரே செல்வர். அவர்கள் ஓடுவர், களைப்படையார். நடந்து செல்வர், சோர்வடையார். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இரக்கமே உருவான எங்கள் அன்பு தகப்பனே, உம்மை ஆராதிக்கிறோம். எங்களை பெயர் சொல்லி அழைக்கும் இறைவா, உம்மை ஆராதிக்கிறோம். எல்லாவற்றையும் படைக்கும் இறைவா, உம்மை ஆராதிக்கிறோம். எல்லா தலைமுறைகளையும் ஆட்சி செய்யும் இறைவா, உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம். நன்மை செய்வோருக்கு நல்லவராயிருக்கும் இறைவா, உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம். அமைதியில் ஆளும் ஆண்டவரே, உம்மை ஆராதிக்கிறோம். எங்களை குணப்படுத்தும் ஆண்டவரே, உம்மை ஆராதிக்கிறோம். உன்னதரான ஆண்டவரே, உம்மை ஆராதிக்கிறோம். தூயவரவான ஆண்டவரே, உம்மை ஆராதிக்கிறோம். எங்களை தூய்மைப்படுத்தும் ஆண்டவரே, உம்மை ஆராதிக்கிறோம். பாதுகாப்பளிக்கும் ஆண்டவரே, உம்மை ஆராதிக்கிறோம். எல்லா மக்களுக்கும் கடவுளே, உம்மை ஆராதிக்கிறோம். எல்லா புகழுக்கும் மாட்சிக்கும் உரிய ஆண்டவரே, உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம் சுவாமி. நல்லவரே, இந்த இரவு பொழுதில் ஆண்டவரே உம்மை போற்றுகிறோம் ஆண்டவரே, உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உம்மை வணங்குகிறோம் சுவாமி. நீங்கள் நல்லவங்கப்பா, நீங்கள் நல்லவங்கப்பா. நீங்கள் இரக்கத்தில் ஐஸ்வர்யமுள்ள தேவன் ஆண்டவரே, நீங்கள் நீதியின் தேவன் ஆண்டவரே. அப்பா, உம்மை நம்பினவர்களை ஒருபோதும் கைவிடாத தகப்பன் ஆண்டவரே, தம்மை நம்பி வந்தவர்களுக்கு தக்க கைமாறு அளிப்பேன்னு சொன்ன எங்கள் அன்பு தகப்பனே, உம்மை நாங்கள் போற்றி புகழ்ந்து ஆராதிக்கிறோம் சுவாமி. எங்களை இணைந்து ஜெபிக்க வைக்க கிருபைக்காய் நன்றி அப்பா. இந்த இரவு பொழுது நீர் கொடுத்தமைக்காய் நன்றி ஆண்டவரே. நீர் கொடுத்த இறை வார்த்தையின்படி ஆண்டவரே, ஆண்டவர் மேல் நம்பிக்கை வைத்திருப்பவர்களோ புதிய ஆற்றல் பெறுவர். கழுகுகள் போல இறக்கை விரித்து உயரே செல்வர். அவர்கள் ஓடுவார், களைப்படையார், நடந்து செல்வர், சோர்வடையார் என்று சொல்லி ஆண்டவரே, எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வார்த்தை நீர் கொடுத்து அப்பா எங்களை தேற்றி நீர் எங்களை வழிநடத்துகிறீர்களே. நன்றி அப்பா, நன்றி அப்பா. நாங்கள் யாரிடத்தில் செல்வோம் அப்பா?
இதோ வாழ்வு தரும் வார்த்தைகள் உம்மிடம் தானே உள்ளது ஆண்டவரே. உம்மை நம்பி இருக்கிற பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. அப்பா, உம்மை மாத்திரமே நாங்கள் நம்பி இருக்கிறோம் சுவாமி. மனமிறகிற தெய்வமே, மன்னிக்கிற தெய்வமே, அற்புதங்களை செய்கிற தெய்வமே, அதிசயங்களை செய்கிற தெய்வமே, இதோ உங்கள் மேலே நம்பிக்கை வச்சிருக்கும் போது எங்களுக்கு ஒரு புதிய ஆற்றலை தருவீர் ஆண்டவரே. பலவீனத்தோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு தேவன் தாமே அப்பா உங்கள் மேலே நம்பிக்கை வச்சிருக்கிறாங்கப்பா. மருத்துவரை நம்பி போகலாம் ஆண்டவரே. மருந்து மாத்திரை கொடுப்பது மருத்துவருடைய வேலையாக இருந்தாலும் அப்பா சுகம் கொடுப்பது உங்களுடைய சுத்த கிருபை ஆண்டவரே. புதிய ஆற்றல் பெற நீங்கள் கிருபை செய்யுங்க ஆண்டவரே. அப்பா, அவங்க கழுகுகளை போல இறக்கைகளை விரித்து உயரே செல்வர். அவங்க ஓடினாலும் களைப்படைய மாட்டாங்க, நடந்து சென்றாலும் சோர்வடைய மாட்டாங்கன்னு சொன்னீங்களப்பா ஏசப்பா. இந்த நாளில் உங்கள் மேலே நம்பிக்கை வச்சு ஆண்டவரே ஜெபித்து கொண்டிருக்க உன் பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் வேதத்தில் வாசிக்கிறோமே ஆண்டவரே, மத்தேயு நற்செய்தி 21ஆம் அதிகாரத்தில் 22ஆம் திருவசனத்தில் நீங்கள் இறைவனிடம் வேண்டும் போது நம்பிக்கையுடன் கேட்பதையெல்லாம் பெற்றுக்கொள்வீர்கள் என்று சொன்னீர்களே ஆண்டவரே. அப்பா, அந்த நம்பிக்கையோட ஆண்டவரே அப்பா உம்முடைய பாதம் படிந்து அமர்ந்து ஜெபிக்கிறப்பா உன் பிள்ளைகளெல்லாம் நீர் கண்ணோக்கி பாருங்கப்பா. இதோ குடும்பத்தின் தேவைகளுக்காக ஆண்டவரே பா, பிள்ளைகளுடைய எதிர்காலத்திற்காக ஆண்டவரே அப்பா ஆண்டவரே அப்பா தன்னுடைய பலவீனத்துக்காக ஆண்டவரே ஜெபித்து கொண்டிருக்க பிள்ளைகளுக்கு தேவன் தாமே ஆண்டவரே அப்பா பிள்ளைகளுக்கு ஆண்டவரே என்னென்ன காரியங்கள்லாம் குறித்து ஆண்டவரே இந்த நேரத்தில் நம்பிக்கையோடு ஜெபித்து கொண்டிருக்கிறார்களோ அந்த பிள்ளைகளுக்கு தேவன் தாமே அந்த குடும்பத்தில் ஒரு அற்புதத்தை செய்யுங்கப்பா, ஒரு அதிசயத்தை செய்யுங்க ஆண்டவரே. உம்மை நம்பியிருக்கிறாங்க ஆண்டவரே. இயேசுராஜா, மனுஷரை நம்பி போகல ஆண்டவரே. என் தேவனிடத்துல நான் ஜெபித்தால் நான் நலன் பெறுவேன், புதிய ஆற்றல் எனக்கு கிடைக்கும். இதோ கழுகுகளைப் போல நான் இறக்கைகளை விரித்து உயரே செல்ல முடியும். நாங்கள் ஓடினால் நாங்கள் களைப்படை போவதில்லை, நாங்கள் நடந்து சென்றால் கூட நாங்கள் சோர்வடைய போவதில்லை என்று சொல்லி ஆண்டவரே இந்த இரவு பொழுதில் ஆண்டவரே அப்பா உம்மை நோக்கி நம்பிக்கையோடு ஜெபித்து கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் உங்களோட வல்லமை உள்ள கரம், உங்களோட கிருபை உள்ள கரம், உங்கள் தயவுள்ள கரத்தினால தொட்டு நீர் ஆசீர்வதிக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. அப்பா, சிறு பிள்ளைகள் முதல் பெரியவர்கள் வரை ஒவ்வொருவரையும் நீர் பேர் பெறாய் தயவாய் தனித்தனியாய் நீர் ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிற இந்த இரவு பொழுதில் ஐயா பிள்ளைகளுக்கு அயர்ந்த நித்திரையை கொடுங்க. அதிகாலை எழுந்து உம்மை தேட உம்மை கண்டடைய உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபித்து ஜெய எடுக்கிறேன். எங்கள் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.